சின்ன வயசில் காராபூந்தி வச்சு நம்ம அம்மாலாம் வந்து சூப்பராக வந்து ஒரு சப்பாத்திக்கு திடீர்னு செய்வாங்க, இல்லைன்னா வச்சுங்க தோசைக்கு ஏதாவது செய்வாங்க. வீட்டில் எதுவுமே இல்லாதப்ப அந்த காராபூந்தி வாங்கிட்டு வந்து செய்வாங்க. இன்றைக்கி நான் காராபூந்தியை வச்சு ஒரு சூப்பரான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறேன். தேங்காய் போடாமையும் செய்யலாம், இல்லை தேங்காய் போட்டும் செய்யலாம். அதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டையும் மூணுத்தையும் ஒன்றா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் தேங்காய் வேணாம் அப்படின்னா நீங்கள் தேங்காய் ஸ்கிப் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இஞ்சி பூண்டு வேணாம் அப்படின்னாலும் நார்மலாகவும் செய்யலாம், தொக்கு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, நல்லா பொரியட்டும். எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பட்டை, லவங்கம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இது போடும்போது இது ஸ்கிப் ஆகிடுச்சு. வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சி போட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா வீடியோவே ஆன்ல இல்லை. அதனால் பட்டை, லவங்கம், சோம்பு, அதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கும் போதே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு. ஆல்ரெடி நம்ம காரா பூந்தியில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மேஷ் ஆகட்டும். இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். விழுதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கிறதுனால நம்ம அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதனால் அது போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்கு தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணலை. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காரா பூந்தியை ஆட் பண்ணிக்கலாம். இது கொதிக்கிறதுக்காக மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், காரா பூந்தி இப்போ போட வேண்டியது தான். சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இப்போ எடுத்து வச்சுருக்க காரா பூந்தியை ஆட் பண்ணிக்கலாம். காரா பூந்தி ஆட் பண்ணி நல்லா ஊறி புசு புசுன்னு வரும். நல்லாயிருக்கும் இந்த குருமா. சின்ன வயசில் எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் அம்மா செய்யும்போது தேங்காயெல்லாம் போட மாட்டாங்க, தேங்காய் எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. நான் தான் இன்றைக்கி தேங்காய் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா பூரி சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டோன்னா கம்ம கம்ம கம்மன்னு காரா பூந்தி குருமா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம்.